MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
தேசிய திறந்தநிலை பள்ளியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தவர்களின் சான்றிதழ்கள் தமிழகத்தில் உள்ள பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிப்பிற்கு இணையானது கிடையாது, எனவே அந்த சான்றிதழ்கள் செல்லாது என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் பள்ளி கல்வித்துறை செயலாளர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரனிடம் கேட்கலாம். சங்கரன், வணக்கம். இந்த அறிவிப்புடைய பின்னணி என்ன? தொடர்ந்து இந்த தேசிய திறந்தநிலை பள்ளியில பத்து பன்னிரெண்டு வகுப்பு முடித்தவர்களுடைய நிலை என்ன? தற்போது விரிவான தகவல்கள்.
வணக்கம் பார்த்திபன். தமிழகம் அல்லாமல் வேறு மாநிலங்களில் பள்ளி படிப்பை படித்தவர்கள் அந்த மாநில பாடத்திட்டங்களுக்கு தமிழக பாடத்திட்டங்கள் இணையானதா அல்லது வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் படித்திருந்தாலும் தமிழகத்தில் இணையானதா என்று சரிபார்த்து அதற்கான சான்றிதழை பெற்றால்தான் தமிழகத்தில் உயர்கல்வி படிக்கவோ அல்லது வேலைவாய்ப்புகளை பெறவோ முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் திரு குமரகுருபரன் ஒரு முக்கியமான அரசாணையை வெளியிட்டிருக்கிறார். அதில் என் ஐ ஓ எஸ் என்று சொல்லக்கூடிய தேசிய திறந்த நிலை பள்ளியில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படித்திருந்தால் அதற்கான சான்றிதழ் தமிழகத்தில் வழங்கப்படக்கூடிய சான்றிதழ்களுக்கு இணையானது கிடையாது, அது செல்லாது என்று தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் வழங்கிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த உத்தரவானது தமிழகத்தில் அமல்படுத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே அரசு பணிகளுக்கோ அல்லது பதவி உயர்வுக்கோ அல்லது உயர்கல்வி படிப்பிலே கூட இந்த சான்றிதழ் அடிப்படையில் தமிழகத்தில் எங்கும் சேர முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அரசாணையினுடைய விவரங்கள் தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. பார்த்திபன்.
நன்றி சங்கரன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.